ப. ரஞ்சித் தயாரித்துள்ள புதிய படமான பாட்டில் ராதா படத்தின் பிரஸ் மீட்டில் பேசிய இயக்குனர் Myshkin தான் ஒரு குடிகாரன் என்று பெருமையுடன் பேசியுள்ளார்.
அதான் அவன் பெரிய பெரிய பாடா இருப்பான் அவன். ஓ ஃப்ராடு பாடா எதோனா இருப்பான். நம்ம உடனே அதான் உடனே நல்ல மனுஷன் இல்லை. அப்புறம் ஒருத்தன் வந்து என்ன அப்படின்னு போவான். ஒருத்தன் பெரிய பூலாட்டம் போச்சு போனப்பா அப்படிம்பா.
மேலும் தான் எப்பொழுதெல்லாம் குடிப்பேன் என்றும் குடிப்பதை பெருமையாக பேசி சர்ச்சையை கிளப்பியுள்ளார். மேலும் மேடையில் கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி அவர் பேசுவதை மேடையில் அமர்ந்து ரசித்துள்ளனர் பிரபல இயக்குநர்களான ப. ரஞ்சித் மற்றும் வெற்றிமாறன்.
இருக்க வேணாம் மனிதர்களே. ஒரு எழுத்தாளர் சொல்லியிருக்கார், ஒரு மனிதனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் 5 வருடம் அவனோடு நீங்கள் பயணப்பட்டிருக்கணுன்றாங்க. ஸோ மனிதர்களை நம்ம வந்து அவ்வளோ சீக்கிரம் குடிகாரெல்லாம் ரொம்ப மோசம்.
இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்புக்கு வந்த எந்த ஒரு பத்திரிகையாளர்களும் Myshkin ஐ கண்டித்து கேள்வி எழுப்பாதது பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நான் இன்னைக்கு குடிகாரங்களுக்காக பேச வந்திருக்கேன் ஆக்சுவலாக. ஏன்னா எல்லாருமே பயங்கரமாக அடிக்ஷன், ரொம்ப படங்கள் அடிக்ஷன்.
இது பற்றி பேசியுள்ள பிரபல பத்திரிகையாளர் வலைபேச்சு பிஸ்மி, Myshkin மீது ஒரு நாள் செருப்பு விழும், அது தன்னுடைய செருப்பாக கூட இருக்கலாம் என்று கொதித்தெழுந்து பேசியுள்ளார்.
ஹோப் கொடுங்க ஒரு மனிதனுக்கு. ஒரு திரைப்படம் தான் இன்னைக்கு வாழ்க்கையில் ஹோப் கொடுக்குது. இந்த படம் ஹோப். இவ்வளோ பேர் ஈஸியாக அப்படியே வந்து ஒரு படத்தை எடுத்து நீளம் போனச்சுன்னா மச்சான் ஒரு ஆட்டம் ஆடிட்டு ஒரு மொத்தம் அப்படி பண்ணா படம் நான் ஓடிடுமே. இப்போ அவன் ஏன் கஷ்டப்படுறேன்னு சொல்கிறான். நான் கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறேன், கஷ்டப்பட்டு படம் எடுறான் மயிறு மொத்தம் நம்ம அதுதான் நான் வந்திருக்கோம் மொத்தம். இன்னும் போகும்போது கையில் 2 பாட்டில் 2 வந்து ஊதுபத்தியெல்லாம் வச்சுட்டா உள்ளே போகிறோம். போனால் அப்படியே தான் எங்கள் அப்பா போனார், பார்த்தேன் அப்படியே வாய் ஆன்னு திறந்தே போனார். ஆக்சுவலாக அங்கேயும் மண் உள்ளே போயிடுச்சு. ரைட்டு, அங்கேயும் போகும்போது கத்துறான் எங்கள் அப்பா.